செங்கடலில் சேவையை நிறுத்திய பிரபல கப்பல் நிறுவனம். தங்கள் ஊழியர்களின் உயிர் முக்கியம் என்பதால் செங்கடல் வழியாக இஸ்ரேல் நோக்கி செல்ல மாட்டோம் என பெல்ஜியம் நாட்டை சேர்ந்த யூரோநாவ் கப்பல் நிறுவனம் அறிவித்துள்ளது. காசா மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் நிறுத்தும் வரை செங்கடல் வழியாக செல்லும் இஸ்ரேல் கப்பல்கள் மற்றும் இஸ்ரேல் நாட்டிற்கு செல்லும் கப்பல்கள் தாக்கப்படும் என ஏமனை ஆட்சி செய்யும் ஹவுதி அரசு அறிவித்தது. தொடர்ந்து கேலக்ஸி லீடர் என்ற இஸ்ரேல் தொழிலதிபருக்கு சொந்தமான கப்பலை சிறைப்பிடித்ததோடு 10க்கும் மேற்பட்ட கப்பல்கள் மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதனால் இஸ்ரேல் தனது தாக்குதலை நிறுத்த வேண்டும் என வற்புறுத்த வேண்டிய நிலைக்கு அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் தள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பெல்ஜியம் நாட்டை தலைமையிடமாக கொண்ட யூரோநாவ் என்ற கப்பல் நிறுவனம் தனது அறிவிப்பில் கூறுகையில், எங்கள் ஊழியர்களின் பாதுகாப்பு மற்றும் கப்பல்களின் பாதுகாப்பு தான் எங்களுக்கு முதலில் முக்கியம் என்று தெரிவித்துள்ளது. இதனால் மறு அறிவிப்பு வரும் வரை செங்கடல் வழியாக மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு போக்குவரத்து கிடையாது என்று அறிவித்துள்ளது. இது இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலை ஆதரிக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் பெரும் நெருக்கடியாக அமைந்துள்ளது. தொடர்ந்து பல்வேறு கப்பல் நிறுவனங்கள் இந்த பாதையில் போக்குவரத்தை நிறுத்தியுள்ளன. இந்த வழியாக செல்லும் பல கப்பல்கள் இஸ்ரேலின் ஈலெட், ஹைபா ஆகிய துறைமுகத்தில் நின்று செல்வது வழக்கம். இதனால் இஸ்ரேலுக்கு வரி வருவாய் கிடைத்து வந்தது. அது தற்போது முற்றிலும் நின்றுள்ளது. ஈலட் துறைமுகத்தின் வருவாய் 80% நஷ்டமடைந்திருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கமாக இந்த கடல் பகுதி அமெரிக்காவின் சென்ட்ரல் கமாண்ட் எனப்படும் கடற்படையின் பாதுகாப்பில் உள்ளது. கப்பல்களை கைப்பற்ற முயற்சி செய்யும் ஹவுதிகளை தடுத்து காப்பாற்றும் வேலையில் அமெரிக்க போர் கப்பல்கள் ஈடுபட்டு வருகின்றன. மேலும் இஸ்ரேல் கப்பல்கள் மற்றும் இஸ்ரேலுக்கு செல்லும் கப்பல்கள் மட்டுமே தங்களது இலக்கு என்றும் பிற நாட்டு கப்பல்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டோம் என்று அறிவித்துள்ளனர். அதேபோல தாங்கள் கேட்கும் விவரங்களை முறையாக கொடுக்கும் வெளிநாட்டு கப்பல்களுக்கு எந்த இடையூறும் செய்ய மாட்டோம் என்றும் இஸ்ரேல் மட்டுமே தங்கள் இலக்கு என்றும் தெளிவுபடுத்தியுள்ளனர். தற்போது உலகின் பல்வேறு நாடுகளை சேர்ந்த சரக்கு கப்பல்கள் செங்கடலில் தங்களது போக்குவரத்தை நிறுத்தியிருப்பதால் உலக அளவில் பல பொருட்களின் விலை மற்றும் பெட்ரோல் விலை உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.